ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று தம்முடைய மலைப்பிரசங்கத்தை எளிமையாக தொடங்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எளிமையில் இனிமையை காண்போம். துறவு வாழ்க்கை, குடும்பங்களை விட்டு இறைவனையே சார்ந்து வாழும் வாழ்வு. உலக ஆசாவாசங்களுக்கு இதில் இடமே இல்லை. எளிமையும் தனிமையுமே எளிமையான வாழ்க்கையின் நண்பர்களாயிருப்பார்கள். ஐரோப்பிய நாடுகளில் இத்துறவு வாழ்வை அநேகர் விரும்பி ஏற்றுக்கொண்டிருந்த காலம். சிறு சிறு மடங்கள் ஆங்காங்கே தோன்றிக் கொண்டிருந்தன. ஆடம்பரமற்ற வாழ்வும் எளிய உணவும் வேத வாசிப்பும் தியானமும் மக்களின் மனதை கவர்ந்தன. துறவிகளின் பரிசுத்த வாழ்க்கை ஜொலிக்க ஆரம்பித்தது. அயர்லாந்தில் பிறந்த கொலம்பா என்பவர் இவ்வாழ்வால் மிகவும் கவரப்பட்டார். ஆத்ம வளர்ச்சியில் அனுதினமும் வளர அரும் பிரயாசப்பட்டார். எனவே துறவு மடத்தில் தன்னை இணைத்து கொண்டார். உலகப்பற்றுகள் அவரை விட்டு ஓட்டம் பிடித்தன. கிபி 550ஆம் ஆண்டில் டெர்மாக் என்னுமிடத்தில் ஒரு பெரிய கிறிஸ்தவ மடத்தை நிறுவினார். இவருடைய தூய வாழ்வையையும் சொற்பொழிவையும் கேட்ட மக்கள் இரவு பகலாக அவரை காண துடித்து கொண்டிருந்தனர். பலர் துறவு வாழ்வை மேற்கொண்டு இம்மடத்தில் இணைந்தனர். அந்நாட்டின் அரசன் தீய வழிகளில் சென்றதால் அவனை திருத்த முயற்சிகள் மேற்கொண்டார். அம்முயற்சிகள் பலனளிக்காததால் அந்நாட்டை விட்டு வெளியேறினார். ஐயோனா என்ற தீவில் வந்து சேர்ந்த இவர் அங்கு ஒரு பெரிய கிறிஸ்தவ மடத்தை கட்டி அநேகரை கிறிஸ்துவுக்குள் நடத்தினார். வேதம் வாசிப்பதையும் ஜெபம் செய்வதையுமே பிரதானமாக கொண்ட கொலம்பா தரையில் உறங்கி ஒரு கல்லை தனக்கு தலையணையாக பயன்படுத்தி எளிய உணவை உண்டு சிறப்பான வாழ்வை நடத்தியவர். ஏழை குடியானவன் முதல் அரசன் வரை அனைவரும் இவர் சொற்படி கேட்டு நடந்ததால் அத்தீவில் அமைதியும் இன்பமும் அளவில்லாமல் காணப்பட்டது. நண்பரே, எளிய வாழ்வையில் இயேசுவை அறிய அல்லது காண முயற்சி செய்வோமா? வாயினால் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறவன் பிரசங்கி அல்ல. உண்மையான எளிய கிறிஸ்தவனாக ஜீவிப்பவனும் சுவிசேஷ பிரசங்கியே. ஆண்டவரே, எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து உம்மை பிரதிபலிக்க எனக்கு அருள் செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.